ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேலம்ல இருக்கக்கூடிய மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோவிலுடைய அம்மனுடைய தாய் வீடை நம்ம பார்க்கலாங்களா? நிறைய பேர் கோவில் பார்த்துருப்பீங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோவிலில் வற்றாத குளமும் அம்மன் சப்த கண்ணீரோட எழுந்திருக்கிறதாவும் தாய் வீடாகவும் இருக்கக்கூடிய கோவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் நேராக நம்ம மேச்சேரி சேலம்லேருந்து மேச்சேரிக்கு போகிற வழியிலேயே இருக்குது. அது இல்லாமல் மேச்சேரியிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் சிறிய குன்றின் மலை மேலே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் இதுதான் இங்கேருந்து தான் சக்தி அழைச்சிட்டு போவாங்க மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோவிலுக்குன்னு சொல்லுவாங்க. அது தாய் வீடாகவும் இங்கே ஒரு வற்றாத சுனையுடன் கூடிய குளம் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மிளகாய் யாகம் நடத்தும் பத்திரகாளி அம்மன், அதாவது பிரித்தியங்கரா தேவி அம்மன் கோவில் இருக்குது. இங்கே சுயம்புவா உருவாக்குன ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல சாமிகளுக்கு சன்னதிகள் இருக்குது. சரபேஸ்வரர், அதாவது நரசிம்மரை வதம் செய்வதற்காக அவதாரம் எடுத்த நரசிம்மருக்கும் இங்கே ஒரு இது இருக்குது, சாட்டாடம் இருக்குது. அப்புறம் பத்ரகாளியம்மன் தாய் எழில் பொங்கும் பிரித்தியங்கரா தேவியின் கன்னிமார் ஆலயம். இங்கே கன்னிமாரோட நடுவில் பிரித்தியங்கரா தேவி அம்மன் இருக்காங்க. அப்புறம் இவங்க பத்ரகாளி அம்மன், மேச்சேரி பத்ரகாளி அம்மனுடைய தாயாக சொல்லப்படக்கூடிய அம்மன். அப்புறம் சுயம்புவாக உருவாக்கிய லிங்கம் 5 தலை நாகம் சூழ, அது கூடயே ஆஞ்சநேயர் வடக்கு முகம் பார்த்து இருக்கக்கூடிய ஆலயம். இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அம்மன் ஊஞ்சல் மண்டபம். இந்த கோவிலுடைய ஊஞ்சல் மண்டபம், அதாவது மேச்சேரி பத்திரகாளி அம்மனோட ஊஞ்சல் மண்டபம் இங்கே தான் இருக்குது. பல ஆண்டுகளாக இங்கேருந்து தான் சக்தி அழைச்சிட்டு போகிறதாகவும் சொன்னாங்க. அதுக்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய இடம்தான் இது. அந்த சுவாமிக்கு நேர் எதிராகவே வடக்கு நோக்கி அம்மனுடைய ஆலயம். அதுக்கு பக்கத்தில் மேலே பார்த்தீங்கன்னா முருகன் கோவில். நான் போயிருந்த நேரத்துக்கு இன்னும் திறக்கலை. அடுத்த முறை உங்களுக்காக நான் மேலேயும் போய் காட்டுறேன். அப்புறம் நுழைவு வாயிலேயே பார்த்தீங்கன்னா காலபைரவர் ஆலயம் முடிகிற இடத்துல காலபைரவர் இருக்கிறாரு. அங்கேயே கீழே இறங்குனா பொங்கபாலி அப்படின்னு சொல்லக்கூடிய வற்றாத சுனையுடன் கூடிய ஒரு குளம், அதாவது சின்னதாக இருக்கக்கூடியது. இங்கேருந்து நீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. உள்ள இதுக்கு கீழே தான் வந்து மேச்சேரி பத்திரகாளி அம்மன் சப்த கண்ணீரோட இருக்கிற மாதிரி ஒரு கோவில் இருக்கு. சிறித குடைவரை மாதிரி, அதாவது மலை குடையில குடஞ்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். உள்ள பாருங்க, ஒரு விநாயகர் பக்கத்துலேயே மேச்சேரி பத்திரகாளி அம்மன் சப்த கண்ணீரோட இருக்கிற மாதிரி அருமையாக இருந்தது. இங்கே இந்த கோவிலில் அமாவாசை பௌர்ணமிக்கு யாகம் வளர்த்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அருள்வாக்கும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வரும்போது இங்கே இருக்கிற இந்த தாய் வீடாக சொல்லப்படக்கூடிய இடத்துலையும் வந்து தரிசனம் பண்ணுங்கள். அருமையாக இருக்குங்க.